கடலே கரையே வனமே சனமே நலமே.
ஓம் நம சிவாய. மனம் அடங்க என்ன செய்கிறது? தியானம் செய்கிற முறைகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். எப்படி ஆசனம் போடுறது, எப்படி உட்காந்துருக்கு உட்காந்துருக்குது, என்ன செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். தியானம் எப்படி பிடிக்கிறது, முத்திரை எப்படி பிடிக்கிறது, அதுக்குரிய அம்சம் என்ன, எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னதான் தியானம் எல்லாமே செஞ்சாலும் கூட நம்மளோட மனசு அடங்காமல் இந்த விஷயத்தை நம்ம வந்து கை கொள்ள முடியாது. அப்போ மனம் அடங்கணும். அப்போ எப்படி மனசை அடக்கிறது, அதுக்கான வழியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படியே கண்ணை இறுக்க மூடிட்டு அப்படியே இறுக்கமாக சத்தம் கேட்காம காதை அடைச்சிக்கிட்டு கண்ணை அடைச்சிக்கிட்டு வாயை அடக்கிக்கிட்டு என்ன சுவாசி சுவாசிய கூட சத்தம் கேட்காம அப்படியே உட்காந்துட்டா மனசு அடங்கிருமா? அப்படியெல்லாம் அவங்க மனசில் ஏதாவது கற்பனை வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் மறந்துடுங்க தயவு செஞ்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இறுக்கி பிடிக்க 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 திமிரி வெளியே வர செய்யும். அதுதான் மனசு. இந்த மனசை கட்டுப்படுத்தாதீங்க, அதை அப்படியே இயல்பாக அது போக்குக்கு விட்டுருங்க. மனம் அடங்குறதுக்கு ரொம்ப எளிய முறை நிறைய இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பையன் சொன்னபடி கேட்க மாட்டான் சொன்னபடி கேட்க மாட்டான்ட்டு அவனை போட்டு அதட்டுறது அடிக்கிறது எல்லா பிள்ளைங்களும் போட்டு அவனையே ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்குது. அவன் கடைசியில் சொன்னபடி கேட்கான கேட்காதவனாவே போயிடுவான். மாற்றா அவனுக்கு வேறு ஏதாவது ஒரு வழியை காமிச்சு ஒரு வேலையை கொடுத்து உட்கார வச்சு பாருங்க. என்ன படிப்படியாக அவன் அந்த வேலையை செய்ய ஆரம்பித்து முழுமையாக அதுக்குள்ளே வந்து நல்ல ஒரு நிலைக்கு வந்துடுவான். அந்த மாதிரி தக்க வைக்கக்கூடிய திறன் ரொம்ப பேர்கிட்ட இல்லை. எல்லா பேருமே எல்லா வித்தைகளையும் சொல்லிட்டாங்க. இந்த மனம் அடங்குற வித்தையை மட்டும் யாருமே யார்கிட்டையுமே சொல்லலை. உங்க நினச்சா அடக்கி கட்டும்பா அப்படின்னு விட்டுட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நல்ல சீடர்கள் இல்லை முதல் காரணம். அது இல்லாமல் சொன்னால் கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா அதனால் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, சரி நமக்கு வாச்சது அவ்வளவுதான், மனசு அடங்கலை, ஏதோ ஒரு பக்கம் அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது, அப்படியே போயிடுவோம் அப்படின்ட்டு போன ஆளுங்கள்லாம் நிறைய இருக்காங்க. இந்த மனம் எப்படி சொல்கிறதுன்னா, ஆயிரக்கணக்கான குதிரைகள் பூட்டிய பரின்னு சொன்னாங்க. மாணிக்க வாசகர் சொன்னார், அறுபதாயிரம் குதிரைகள் பூட்டின பரி அப்படின்னு. அறுபதாயிரம் குதிரைகளை பூட்டி வச்சிருந்தா அது எவ்வளவு வேகத்தில் போகும்? அந்த மாதிரியான ஒரு வேகத்தில் செல்லக்கூடியதுதான் மனம். அப்பேற்பட்ட மனம் அடங்குறதுக்கு வழி என்ன?
சூத்திரம் ரொம்ப பெருசு. எல்லா பேரும் எளிதில் மனசை அடக்கிடலாம், தவம் பண்ணால் தியானம் பண்ணால் எல்லாமே அடங்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. அது ஒரு முட்டாள்தனமான ஒரு கோட்பாடு. ஏன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து தியானம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, தவம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இயல்பாக வாழ்க்கையில் சில பேர் நல்லா உற்று பாருங்க, திடீர்னு பேசிட்டு இருந்துட்டு போயிட்டாங்கன்னா அவங்க எந்த அசைவும் இல்லாமல் அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க, அசையவே மாட்டாங்க, அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களோட மனம் ஒரு அமைதி நிலையை நாடிருச்சு, மனசு அடங்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன அந்த நிலை எப்படி அவங்களுக்கு போய் சேர்ந்தது? அவங்க என்ன கவனிச்சிட்டு இருக்காங்க? எதை கவனிச்சிட்டு இருக்காங்க? ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன? அதை நாமளும் எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்ட்டு. பிறந்த குழந்த சுத்துற பேனை பார்க்கணும்னு வச்சுக்கிறோமே, பார்த்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு ஒன்றுமே தெரியாது. எங்க நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் அப்படி பாருங்க, டக்குன்னு அப்படியே ஒரு சலிப்பு உண்டாயிரும், அப்படியே ஒரு டயர்ட்னஸ் வந்துடும். காரணம் என்னன்னா உங்களுடைய மனக்கண்ணாகப்பட்டது அந்த மையத்தில் போய் டக்குன்னு குவிஞ்சிரும். காரணம் என்னன்னா ஒவ்வொன்னோட மையங்களை நோக்கி தான் நீங்கள் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எளிதில் எதோட மையம் இருக்கோ அந்த மையத்தில் போய் ஈஸியாக விழுந்துருவீங்க. ஏன்னா உங்கள் மனம் கட்டுக்கோப்பாக இல்லை. ஆனால் பிறந்த குழந்தைக்கு அந்த மாதிரி கிடையாது. அதனுடைய மனம் கட்டுப்பாட்டுடன் இருக்குது. அது எவ்வளோ நேரம் அந்த மையத்தவே பார்த்தாலும் கூட அதுக்கு வந்து அந்த நிலை வராது. அதை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கும். இது ஒரு வேடிக்கையாக நான் உணர்ந்த விஷயம். எப்படி அந்த குழந்தைனால முடியுது, அந்த குழந்தைனால முடியுது. அப்போ அந்த குழந்தை அதை கவனிக்குது. முதல் விஷயமே அதான். அந்த குழந்தை அது சுற்றிட்டு இருக்கிறத நல்லா கவனிக்குது. நாமளும் கவனிக்கத்தான் செய்கிறோம். ஆனால் மனத்தில் போய் அந்த மையம் ஒன்றி அது சுத்துதே அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ அதில் கட்டுப்பாடுகள் இல்லாமல் போயிடுது. மனம் அந்த அறுபதாயிரம் குதிரைகள் பூட்டிய பறி தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருதுல, அதனால ஒரு கட்டுப்பாடுகள் இல்லாமல் போயிடுது. நம்ம மனசுக்கு முதல் கடிவாளம் எப்படி போடுறது? என்ன, தியான நிலைக்கு நல்ல ஒரு மனக்கட்டுப்பாட்டோடு நாம் உட்காந்து சரியான இடத்த பிடிச்சி நம்மளோட மையத்தை பார்த்து நாம் தவம் பண்ணணும். ஏன்னா அந்த தவம் சித்திக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் உங்களோட செவிகளை திறந்து வைத்திருங்கள். நல்ல முத்திரை பிடிச்சாச்சு, ஆசனத்தில் உட்காந்தாச்சு அப்படின்னு இல்லை, கண்ணை அப்படியே மெல்ல மூடி என்ன உங்களோட செவிகளை திறந்து வச்சிருங்க. அதிகாலை நேரத்தில் குயில் கத்துற சத்தம், பறவை கத்துற சத்தம், பால்காரன் போகிற சத்தம், மாடு கத்துற சத்தம், நாய் உதற சத்தம், பறவை கத்துற சத்தம், காக்கா கத்துற சத்தம், இப்படி எல்லா சத்தங்களும் வரும். இந்த சத்தங்களை எல்லாம் நன்கு உற்று கவனித்து கேளுங்கள். காத்தாடி விசிறும்போது கூட ஒரு சத்தம் வரும். இப்போ கேட்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா நான் பக்கத்தில் போட்டிருக்கேன், அதனால கேட்கும் உங்களுக்கு. அதை கூட ஆஃப் செய்யாம தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த காத்தாடியோட சத்தம் கூட உங்களுக்கு கேட்கும். ஏன்னா அப்படி கேட்கக்கூடிய சத்தங்கள் எல்லாமே கேட்க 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 காதாகப்பட்டது அப்படியே பறந்து விரிந்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஓசைகளையும் நோக்கி போய்கிட்டே இருக்கும். அது எல்லை இல்லாமல் போகும். அது அந்த மாதிரி தூரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றை நுகர்ந்து அது உங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் உங்களுக்கு திரும்ப ஒரு செய்தி அனுப்பும். உதாரணத்துக்கு என்னை நோக்கி யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா, ஒரு என்னுடைய பவருக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே வரும்பொழுது எனக்கு தெரியும். என்னுடைய குருநாதர் அவன் வீட்டில் கிளம்பிட்டாலே சொல்லுவார், டேய் இன்னைக்கு நம்மளை பார்க்க ஆள் வராங்கடா அப்படின்ட்டுவார். என்னன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரையும் சொல்லுவேன். இப்போ கொஞ்சம் கூட இருக்கும், நான் அதை வந்து உணரலை, கொஞ்சம் அமைதியாக இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன். எதிரிகள் வர்றதை கூட கணிக்கலாம். இதுக்கு இதுவும் இது இருக்கிறதுலையே அடுத்த செயல்பாடு நம்மளை நோக்கி யார் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்து கொடுக்கும். நவகிரகங்களில் குருவும் சுக்கிரனும் இரண்டு செவிகளில் தான் இருக்காங்க. வலதுபுறத்தில் இருக்க செவிகளில் வந்து குருவும், இடதுபுறத்தில் இருக்க செவிகளில் வந்து சுக்கிரனும் இருக்காங்க. நீங்கள் ஒரு செய்தியை கேட்கும் பொழுது எந்த காதில் கேட்குறீங்க அப்படின்றதுல ஒரு விஷயம் இருக்குது. இடது காதில் ஒரு செய்தி வந்து விழுந்ததுன்னா அது கெட்ட செய்தி தான் கண்டிப்பாக. இல்லை அதனால் நமக்கு ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுதுன்றது ஒரு புத்தி. வலதுபுறமாக வந்து விழுகுது அப்படின்னா அந்த செய்தி நல்ல செய்தி, கெட்ட விஷயமா இருந்தாலும் நமக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அதனால் செவிகளை திறந்து வைத்திருங்கள். உங்களுக்கு மனம் எளிதில் தன்னைத்தானே கட்டுப்பட ஆரம்பிக்கிறது. அடக்கிக்கிட்டு உங்களோட சுவாசத்தை அடக்கி மூச்சடக்கி செத்து போயிடாதீங்க. ஏன்னா நன்கு சுவாசிங்க. ஏன்னா வெளியில் இருக்க விஷயங்களை கேளுங்க. மனசு அடக்கிறதுக்கு இது ஒரு எளிமையான வழி. அதனால் உங்களோட குருவும் சுக்கிரனும் வெளிப்புறத்தை நோக்கி இருந்தார்கள் என்றால் உங்களுடைய மனம் எளிதில் அடங்கிவிடும். நீங்கள் நன்கு உற்று நோக்குங்க. இந்த விஷயத்த நான் சாமி சொல்லிட்டாரு, நான் செஞ்சு பார்த்தேன், எனக்கு அடங்கலையே அப்படின்லாம் யாருங்க வந்து கேட்டுறாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாளுக்கு செஞ்சுட்டு எனக்கு அடங்கலை அப்படின்னு சொல்கிறவங்களாம் முட்டாள். ஒரு மூன்று நாள் மூன்று நாள் நான் வந்து சொல்கிறேன், அது வந்து ரொம்ப பக்கம், அதவே அடங்கிருவோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த அளவுக்காவது நீங்கள் ஒரு தினமும் ஒரு அதிகாலை நேரத்தில் ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் உட்காந்து பாருங்கள். வேறு எந்த இதுவும் வேண்டாம். இன்னும் இதை விட கடுமையான பயிற்சிகள்லாம் இருக்குது. இது ஒரு எளிதான பயிற்சி. தொடக்க தொடக்க நிலை பயிற்சிகளில் இது ஒரு எளிதான பயிற்சி. இந்த பயிற்சியை செய்ய ஆரம்பிங்க. செஞ்சீங்கன்னா அடங்காத மனம் கூட அடங்கிரும். எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, கடன் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, பொண்டாட்டி சண்டை போடுறான், புருஷன் சண்டை போடுறான், பிள்ளைய அது நல்லா இல்லை, பிள்ளைய படிக்கலை, குடிக்கிறான், வைக்கிறான், அப்படி இப்படி எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த இதை செய்ய செய்ய அதை எல்லாம் உங்கள் மனசை அடித்து நொறுக்கி புதுசாக ஒரு தளத்தை உண்டு பண்ணி அந்த தளத்தில் மேடை போட்டு உன்னுடைய ஆன்மா உட்கார ஆரம்பிச்சிடும். அந்த அமைதி தாங்க. ஏன்னா அதுக்கடுத்து நீங்கள் போக போகிற படிநிலைக்கு ரொம்ப உயர்வான ஒரு விஷயமா இருக்கும். இதை முதல்ல நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நவகிரக தியானம்லாம் தனியாக நான் பாடம் எடுப்பேன். அதெல்லாம் வந்து பெரிய பாடம். அதெல்லாம் போவர் குருமார்கள் சொல்லி கொடுத்த ஒரு பாடம். ஏன்னா ஒவ்வொரு படிநிலையிலையும் இறைவனை உணரணும், இறைவனை நினச்சி செய்யணும், முன்னோர்களை நினச்சி செய்யணும், நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய ஆன்மாக்களை நினச்சி செய்யணும். நான் இப்போ இந்த வீடியோவை நான் வெளியிட்டதுக்கு வெளியிட்டு இருக்கேன் அப்படின்னா என்னுடைய குரு ஆசி, என்னுடைய தாய் தந்தையரோட ஆசி, என்னுடைய குலதெய்வங்களோட ஆசி, என்னுடைய இஷ்ட தெய்வங்களோட ஆசிகள்னாலும் என்னுடைய சுற்றத்தார்களின் ஆசிகள்னால தான் நான் இதை செய்ய முடியுது என்னால். ஏன்னா இப்படி இயற்கையோட ஆசி யாருக்கெல்லாம் இல்லாமல் போகுதோ அவங்கெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுக்க முடியாது. முதலில் இந்த இயற்கை பூமி தாயை தொட்டு வணங்கிட்டு எந்த காரியம்னாலும் எடுத்து செய்யுங்க, எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். ஆன்மீகம் பிடித்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ஆன்மீகம் பிடித்தவர்கள் லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு தேவை இருந்தால் அந்த கமெண்டில் நீங்கள் என்ன கேட்கணுமோ அந்த கேள்வியை கேட்டு வைங்க. அதுக்கான பதில் கண்டிப்பாக விரைவில் வரும். நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கான பதிலெலாம் கண்டிப்பாக உங்களை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு அதுக்கான நேரங்கள் கிடைக்கல, இனி வரும் கண்டிப்பாக. ஓம் நம சிவாய. ஓம்.